வில்லி பாரதம் எனும் பொக்கிஷம் உருவான கதை. வில்லிபுத்தூராருக்கும் அவரது அண்ணனுக்கும் தங்களது பரம்பரை சொத்தை பிரித்து கொள்வதில் மனவேறுபாடு ஏற்பட்டது. கொஞ்ச நாள் அது மனக்கசப்பாக மாறியது. ரெண்டு பேரும் பாண்டிய மன்னன்ட்ட போனாங்க. தங்களது நியாயங்களை எடுத்து கூறி முறையிட்டார்கள். பாண்டிய மன்னன் பார்த்தார், இவங்க ரெண்டு பேரும் பெரிய அறிவாளிகள், இவங்களுக்கு என்ன பெரிய நான் தீர்ப்பு சொல்ல போறேன்னு நினைச்சார். காவலாளியை கூப்பிட்டு வியாசர் எழுதிய மகாபாரதம் புத்தகத்தை ரெண்டு பிரதிகள் எடுத்து கொண்டு வர சொன்னார். அந்த காவலாளி ரெண்டு புத்தகங்கள் கொண்டு வந்தார். வில்லிபுத்தூராருக்கும் அவரது அண்ணனுக்கும் அந்த வியாசர் எழுதிய மகாபாரதத்தை கொடுத்தார். ரெண்டு பேரும் நல்லா படிச்சுட்டு வாங்க, நான் தீர்ப்பு சொல்கிறேன்னார். ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாள்லேயே வில்லிபுத்தூரார் மன்னிடம் வந்தார். மன்னா, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். வியாசர் எழுதிய மகாபாரதத்தை முழுமையாக படித்தேன், தெளிவு பெற்றேன். எனக்கு இந்த பூர்வீக சொத்தை வேண்டாங்க, எங்கள் அண்ணனே எடுத்துக்கிட்டோம். நான் இந்த வியாச காவியத்தை தமிழ் எழுதி தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தொட்டியெல்லாம் பரப்பப் போகிறேன். பேராசை பெருநஷ்டம் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மகாபாரதத்தை தமிழில் எழுதப் போகிறேன்னார். இதை கேட்டவுடனே மன்னர் பிரமித்து போனார். கண்ணன் காட்டிய வழி என்று நினைத்தார். இது ஒரு செவிவழி செய்தி தாங்க, அதுக்காக இதை விட்டுறாதீங்க. இந்த செய்தியில் உள்ள நல்ல கருத்தை, மைய கருத்தை, நல்ல விஷயத்தை மனதில் வாங்கி கொண்டு அறத்துடன் வாழுங்கள். இந்த ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் இதிகாச புராணங்கள்னு பேர். இந்த இரண்டும் மக்களின் மனோபாவத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது.